அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா ஆலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த நன்னாளின் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குணம் யார்கிட்டையுமே இருக்கக்கூடாது. இந்த ஈழமான குணம், ஈழமான குணம் யார்கிட்ட இருக்கின்றதோ அவர் எவ்வளோ உயர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவரை என்ன பாதாளத்துக்கு அதை தள்ளிவிடும். இப்போ நான் ரம்ஜான் முழுவதும் ரம்ஜான் நம்மளுக்கு எவ்வளோ பாடத்தை கற்றுக் கொடுச்சு. பொறுமையாக இருங்க, ரஹ்மத்தை கேளுங்க, அல்லாஹ்வோட மக்ஃபிரத்தை கேளுங்க, ஏழைகளுடைய வழியை நமக்கு கற்றுத்தந்தது ரம்ஜான். எல்லா விஷயத்தையுமே ரம்ஜானில் நம்ம என்ன பயனடைந்தோம். இந்த இபாதத்தை, இந்த அல்லாஹ்வுடைய பொருத்தம் நம்மோட இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஈரமான குணத்தை விட்டு என்ன செய்யணும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த ஈரமான குணம் எல்லாத்தையுமே அழிச்சிடும். நம்முடைய எல்லா அமல்களையும், எல்லா நல்ல அமல்களையும், நன்மைகளையும் என்ன செய்யணும்? அழித்து விடும். நான் அவ்வளோ மோசமானது ஈரமான குணம். ஆனால் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். இப்போ இருக்கிற ஒரு 20 பேர் இங்கே இருக்கிறோம், 20 பேருக்குள்ள 20 கருத்து இருக்கலாம். ஆனால் ஈரமான குணம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம் ஒரு விஷயத்துல, உங்களுக்கு இருக்கிற கருத்து எனக்கு வேற கருத்தா இருக்கும். என்ன வீட்டுக்குள்ளே நம்ம என்ன கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு இருக்குல்ல சில விஷயங்கள்ல. அதனால கணவன் மனைவியை ஈரமா நினைக்க முடியுமா? கேவலமான மட்டமா நினைக்க முடியுமா? நினைச்சா என்ன ஆகும்? அந்த வாழ்க்கையை தொடராது, செழிப்பா இருக்காது, விவகாரத்துல போய் முடியும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு சில விஷயங்கள் இருக்கதான் செய்யும். அதனால மட்டகரமா நினைத்தால் என்ன ஆகும்? அந்த மட்டகரம் வந்து வாழ்க்கை முடிவுக்கு கொண்டு வந்துடும். அதில் கண்ணியம் இருந்த அல்லாவின் நிலையிலே மட்டகரமான குணம் மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடாது. ஒரு தடவை சித்திக் நாயகம் அவருடைய ஆட்சி, அந்த நேரத்தில் ஒரு கருத்து கேட்க வர்றாங்க சில பேர், சஹாபாக்கள் வர்றாங்க. நான் இந்த கருத்தை சொல்றேன், என்னுடைய கருத்து இது.
எதுக்குமே உமர் ரலியல்லாஹு தஆலா போய் ஒரு வார்த்தை கேட்டுங்க. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, ரெண்டாவது ஜனாதிபதி ஆக போறாரு, அவர் இவருடைய ஆட்சி தானே, அவருக்கு இது நேர்மாறான கருத்து சொல்லிட்டாங்க. யாரு? ரெண்டாவது யார்? உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்போ வந்தவங்க கேட்குறாங்க, உனக்கு மட்டகரமான குணம் எப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பகையை உண்டாக்கிக்கணும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படின்னா என்ன செய்யணும், பகையை உண்டாக்கணும்னு சொல்லி அவர் சொல்றாரு. அவருடைய கருத்து சரி, என்னுடைய கருத்து இது, இது அவருடைய கருத்து அந்த மாதிரி இருந்தால் அது நல்லதாகவே இருக்கும், அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டார். கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதீஸ்ல வருது, நான் அதிகமான நபர்களை நான் சொர்க்கத்தில் செல்லக்கூடியவர்களை நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எதற்காகனா உயர்ந்த குணத்தால், நல்ல உயர்ந்த குணத்தால், நற்குணத்தால் அதிகமான நபர்களை நான் சொர்க்கத்திற்கு நுழைவதை பார்த்தேன். அந்த அளவுக்கு உயர்ந்த குணத்திற்கு இந்த இஸ்லாம் உயர்ந்த அந்தஸ்தை வழங்கியிருக்கின்றது. உயர்ந்த குணம்னா என்ன? ஒருத்தர் வந்து நான் ஹஜ் செஞ்சேன், உம்ரா செஞ்சேன், நான் எல்லாமே கரெக்டாக இருக்கிறேன், இவர் ஒண்ணுமே இல்லைன்னு யார் நினைக்கின்றார்களோ அவர் எல்லா இபாதத்தும் அவர் வீணாகி போச்சு. எங்களோட ஒருத்தர் அது மாதிரி தான் வந்துட்டு இருந்தார் நினைக்கிறேன். என்னை தவிர யாரும் இங்க என்ன செய்தே, நான் தான் எல்லாத்திலும் கரெக்டாக இருக்கிறேன். இது வந்து மட்டகரமான குணம். இது இந்த குணம் என்ன ஆச்சு? அவருடைய வணக்க வழிபாடை அழித்துவிடும். எப்படி நெருப்பு கட்டையை சாப்பிட்டு விடுமோ அதே மாதிரி மட்டகரமான குணம் நல்ல அமல்களை அழித்துவிடும். மனித வாழ்வை என்ன செய்யும்? அழித்துவிடும். வாழ்றதுக்கு வாழ முடியாது. குர்ஆன் நெடுகிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டுது குர்ஆன். எதை பாராட்டுது? அவருடைய தன்மை, அவருடைய சிறப்பை வைத்து பாராட்டல. அவருடைய சிறப்பு இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு இது, அது இதுன்னு சொல்லி குர்ஆன் பாராட்டல. இன்னக லஅலா குலுகின் அதீம், உயர்ந்த குணம், எவ்வளவு குணம் இந்த உலகத்தில் இருக்கின்றதோ அந்த குணத்திற்கெல்லாம் நாயகராக கண்ணாகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க. உயர்ந்த குணம், குணசாலி என்று தான் குர்ஆன் பாராட்டுகின்றது. ஒரு மனிதரை இந்த உலகம் பாராட்டும் அப்படின்னா குணத்தை வைத்து தான் பாராட்டும். உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து உதவி செய்கிறாரு, உதவி செய்து போட்டோ எடுத்து வெளியே போறாரு அப்படின்னா இது உதவிதான், இருந்தாலும் அவரை பாராட்ட முடியாதுல்ல. இதுல என்ன மட்டகரமான குணம் தானே இது. நீ எதுக்காக செய்யற? மக்களுக்கு காண்பிப்பதற்காக செய்யறல்ல, அல்லாவுக்காக செய்யப்படவில்லையே. இதை ஒன்றை பாராட்ட முடியாதுல்ல. குணங்கள்ல மூணு குணம் இருக்குது. ஒரு குணம் ஹசன் என்று சொல்லப்படும். இது வந்து கீழ்த்தரமான குணம். ஒருத்தர் வந்து நமக்கு பழி வாங்கினா நம்மளும் அதுக்கு பதிலாக பழி வாங்கிடுது, அடிச்சா நம்மளும் அடிச்சிருது. அவர் உபகாரம் செய்தால், அவர் நமக்கு உபகாரம் செய்தால் உபகாரம் செய்து விடுவது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த கீழ்த்தரமான குணம் ஹசன் என்ற குணத்துல அவர் நம்மளுக்கு பழி வாங்கினா பதிலுக்கு பதில் நம்மளும் பழி வாங்கிடுது. இவர் எதனா கொடுத்தா திருப்பி கொடுக்குறது, அவர் எதனா நமக்கு கெடுதல் செய்தால் நம்மளும் திருப்பி கெடுதல் செய்யுது. இது குணங்கள்ல கீழ்த்தரமான மட்டகரமான குணம். இரண்டாவது குணம் கரீம் என்று சொல்லப்படுகிறது. ஒருத்தர் வந்து உபகாரம் செய்தால், உதவி செய்தால் திருப்பி உதவி செய்து விடுவது. அவர் நமது கெட்டது செய்தால் அதை மன்னித்து விடுவது. அவர் கெட்டது செய்தால் என்ன சில பதிலுக்கே அவர் என்ன சில கெட்டது செய்யறதில்ல, மன்னித்து அவ்வளவுதான், சபரோடு இருக்குது. மூன்றாவது குணம், ஒருத்தர் வந்து உபகாரம் செய்தால் அவருக்கு திருப்பி உபகாரம் செய்வது. இரண்டாவது, அவர் நமக்கு கெடுதி செய்தால் மன்னிப்பது. மன்னிப்பது மட்டுமல்ல, அவர்களுக்கு உபகாரம் செய்வது. இதுதான் உயர்ந்த குணம். குணங்களிலே ஆக உயர்ந்த குணம் இதுதான். இதுதான் தீன் மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. ஒரு மனித வாழ்வில மூணு விஷயம் இருக்கக்கூடாது. ஒன்று பொறாமை, இரண்டாவது தற்பெருமை, மூன்றாவது பேராசை. தற்பெருமை என்பது மனிதனை என்ன செய்ய அழித்து விடும். எவ்வளோ உயர்ந்த அந்தஸ்துல இருந்தாலும் சரி, பெருமைன்னு வந்துட்டாவே என்ன ஆகும்? பெருமை என்பது சத்தியத்தை மறைப்பது, சத்தியத்துக்கு மாறா செய்வது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, பெருமை என்ன? உயர்ந்த ஆடை, உயர்ந்த வாகனம், இதெல்லாம் பெருமையில சேருமா? நல்லா ஒரு காஸ்ட்லியான ஒரு வாகனத்தை ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா இது பெருமையா? இல்லை காஸ்ட்லியான செருப்பு இல்லை ஷூ போறாரு, இது வந்து பெருமையா? இல்லை காஸ்ட்லியான நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு கட்டுறாரு, இது பெருமையா? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ் ஜமாலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன், அழகை நேசிக்கின்றான். இதெல்லாம் பெருமை ஆகாது. பெருமைனா சத்தியத்துக்கு மாறான்.
உண்மைக்கு மாறாக நடக்கிறது தான் பெருமை. கண்ணியம் இருந்த அல்லாஹ்வினர்களே, தக்கப்புர் அசாசின்றா பசிந்தான லானத் கிரப்தார்கள். இந்த பெருமை என்பது யாரு? மலக்குமார்களுக்கெல்லாம் பாடம் நடத்துவதற்காக அல்லாஹ் தஆலா அசாசின் என்ற ஒரு படைப்பை, யாரு? சைத்தான். சைத்தானை அல்லாஹ் படைச்சான். சைத்தான் என்ன செய்யணும்? மலக்குமார்களுக்கெல்லாம் பாடம் கற்றுக் கொடுத்து அல்லாஹ் ஆசிரியராக ஆக்கி வைத்திருந்தான். கடைசியில் என்ன செய்யணும்? மண்ணா, சாதாரண ஒரு மண்ணால படைக்கப்பட்ட ஒரு மனிதனுக்கு யார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜ்ஜா செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் அவன் சஜ்ஜா நான் செய்ய முடியாது. ஹலக்தனி மின்னார் வ ஹலக்தஹு மின் தீன், நான் நெருப்பால் படைக்கப்பட்டேன், நான் உயர்ந்துருவேன், நெருப்பு 10 நிமிடம் என்ன ஆகுது மேலே போயிடுது. அவன் மண்ணால் படைக்கப்பட்டான், அதனால் அவன் என்ன அந்த மண்ணு கீழே தான் வருவோம், நான் அவனுக்கு என்ன செய்ய மாட்டேன், அது பண்ண மாட்டேன். இது என்ன ஆகுது? உடனே இந்த தற்பெருமை என்பது நரகத்திற்கு கொண்டு செல்வது. நரகத்தில் தள்ளிச்சா இல்லையா? அதே மாதிரி நம்ம எவ்வளோ விவாதம் செய்தாலும் பெருமைன்னு இருந்தால் முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளோதான். எப்படின்னா ஒரு எதனா ஒரு காரணத்தில் என்ன ஆகும்? ரெண்டாவது பேராசை மிக கொடுமையானது. பேராசையின் விளைவு எப்படின்னா, ஒரு பசி உள்ள ஒரு ஓநாய், பசி உள்ள ஒரு ஓநாய் ஆட்டு மந்தைக்குள்ளே விட்டா என்ன ஆகும்? அந்த ஆட்டு மந்தை சிதறி போயிடுமா இல்லையா? அதே மாதிரி மனிதனுடைய உள்ளத்தை சிதறடிச்சு விடும். மனிதனுடைய கல்வை சிதறடிக்கிறது மூன்று விஷயம். ஒன்று பெருமை, இரண்டாவது பேராசை, மூன்றாவது போராமை. இது மனுஷனுடைய கல்வு, அவன் ஈமானை என்ன கெட்டுரும். மூன்றாவது போராமை. போராமை என்பது மனித வாழ்வை தடுக்கும். எப்படின்னா இந்த உலகத்துல முதல் குற்றமே போராமையினால தான் நடந்தது. முதல் உயிர் பலி எதில் நடந்தது? போராமை தான். அதே மாதிரி முதல் முதல்ல ஷைத்தான் நரகத்துக்கு சென்ற காரணம், முதல் காரணம் என்னன்னா போராமை தான். நான் போராமைனால தான் அவன் சஜா செய்யல மனிதனுக்கு, அதனால தான் அவன் நரகத்துக்கு போனான். அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு ஆபில் காபில் என்ன செய்தார்? போராமையினால அழகா இருக்குது, எனக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய பொண்ணு எனக்கு கிடைக்கணும், போராமப்பட்டார். இந்த போராமை என்ன முதல் இந்த உலகத்துல உயிர் பலியை வாங்கியது. அதில் கண்ணியம் இருந்த அல்லாஹ்வினுடைய இந்த மட்டகரமான குணத்தை விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களும் காப்பாற்றி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.